மதுரை டிஆர்யு மற்றும் சிட்டு ரயில்வே தொழிற்சங்க சார்பில் அதன் கோட்ட தலைவர் ராஜு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் கோட்டை இணைச் செயலாளர் சங்கரநாராயணன் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டனர் அப்போது அவர்கள் மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர் உள்ளிட்ட மத்திய அரசு ஊழியர்களுடைய பஞ்சப்படி மேலாயிருச்சு அதனால பே கமிஷன் வச்சு பத்து வருடங்களுக்கு மேலே காலாவதி காலாவதியாக உடனடியாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள கமிஷனை அமைக்க வேண்டும் அதே போல இப்ப வழங்கக்கூடிய ரயில்வே தொழிலாளர்களுக்கு ஆனது சம்பளம் ஏழாயிரமாக இருக்கிறது ஆகவே உச்சவரம் போனஸை வழங்க வேண்டும் மேலும் இந்த வருடம் சரக்கு உற்பத்தி திறன் அதிகமாக வரலாறு காணாத அளவு இருக்கின்றது ஆகவே நம்பர் ஆப் பேஸ் போனஸ் காலத்து வழங்க வேண்டிய நாட்களும் அதிகரித்து தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளோம் அதே போல மாற்றுத் பணிபுரிகின்ற ரயில்வே ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய நாலு விழுக்காடு பதவி உயர்வையும் வழங்க வேண்டும் ரயில்வே துறையில இருக்கின்ற மூன்று லட்ச காலி இடங்களை போர்க்கால அடிப்படையில பூர்த்தி செய்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் அரசு துறையான ரயில்வே துறையை தனியார் மயம் செய்யக்கூடாது என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துதான் என்று இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இதற்கு உடனடியாக மத்திய அரசு செவி சாய்த்து என்னோட நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம்